அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்கள் மேலே அவங்களுடைய மனசை அலைப்பாய வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? இதை விட ஒரு சக்தி வாய்ந்த எளிமையான ஒரு வசிய முறையை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படி ஒரு வசிய முறையை இந்த பதிவில் நான் பதிவு செஞ்சுருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் இதை எப்படி யூஸ் பண்ணுறது, இதை என்ன பண்ணுறது. விரும்பின நபர் உள்ளூரில் இருந்தால் வேலை செய்யுமா, அல்லது வெளியூரில் இருந்தால் வேலை செய்யுமா, வெளிநாட்டில் இருந்தால் கூட வேலை செய்யுமா, இதெல்லாம் டெய் டீட்டெயிலாக நான் சொல்லிடுறேன். பொறுமையாக பாருங்கள். மூணு நிமிஷம் பதிவு தான். பொறுமையாக பார்த்தீங்கன்னாக்கா லைஃப் டைம் வரைக்கும் இதெல்லாம் உங்களுக்கு உதவி செய்யும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக வசிய முறைகளை கையாண்டு சோர்ந்து போனவங்க, தோல்வியில் முடிஞ்சவங்க இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள். எளிமையானது, சக்தி வாய்ந்தது, இம்மிடியேட்டாக வேலை செய்யக்கூடியது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் இருந்தால் போதும். ஒரு ஒரு அடிக்கு நூல் இருந்தால் போதும். எந்த கலர் நூல் இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு பிளாக் கலர் பேனாவோ ஆரஞ்சோ ப்ளூவோ ரெட்டோ உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்துங்க. இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது, நேரம் எதுவும் கிடையாது. எந்த இடத்துல வேணும்னாலும் நீங்கள் உட்காந்து வரையலாம். அங்கேயே பெரிய செடியோ மரமோ பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. மனசு சுத்தமாக இருந்தால் போதும். உங்களுடைய அன்பு உண்மையான அன்பாக இருக்கணும். தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் வரப்போகிற எந்திரத்தை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடித்த அப்புறம் அதை வந்து மடித்து நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு நூலால் சுற்றணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எந்த கலர் நூலால் வேணும்னாலும் நாம் சுற்றிக்கலாம். இது வந்து மரத்தில் மாட்டி தொங்க விடுறது. காற்றுல நல்லா ஆறணும். காற்று வர்ற இடமா பார்த்து நல்லா மாட்டி விட்டுருங்க. மரத்து மேலெல்லாம் ஏற முடியாது. அதனால் பெரிய செடிகள் ஏதாவது பூ பூக்கிற செடி இருந்ததுனாக்கா நீங்கள் அதில் மாட்டி விடலாம். முடிஞ்ச அளவுக்கு தையல் நூலை யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் காற்றுல நல்லா ஆடும். மற்ற நூலுக்கெல்லாம் யூஸ் பண்ணினாக்கா வெயிட்டில் ஆடாது. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்க போகிற இந்த எந்திரத்தை எப்படி வரையணுன்னாக்கா, இதில் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு சதுரமான ஒரு பாக்ஸ், அதுக்கப்புறம் நடுவில் ஒரு பாக்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பத்தாறு போட்டு ஒன்றுலேருந்து எழுத ஆரம்பிக்கணும். நம்பர் ஒன்று போடுங்க, அப்புறம் ரெண்டு போடுங்க, அதுக்கப்புறம் மூணு போடுங்க, அதுக்கப்புறம் நாலு போடுங்க. இதில் வந்து அஞ்சு வராது, ஆறு போடணும், ஏழு போடணும், எட்டு போடணும், ஒன்பது போடணும். கடைசியாக நடுவில் பத்து போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் உங்கள் பேரை ஃபஸ்ட்டு போட்டு அதுக்கப்புறம் ப்ளஸ் போட்டு நீங்கள் விரும்பினோட பேரை போடுங்க. அம்மா பேர் போட வேண்டிய அவசியம் கிடையாது. பண்ணி முடிச்சப்பறம் மடித்து நூலால் சுற்றி நான் சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு பெரிய செடியோ மரத்துலையோ தொங்க விட்டுருங்க. ஒரு வாட்டி பண்ணாலே போதும். நல்லா காற்றுல ஆடுற மாதிரி மரத்தில் தொங்க விடுங்க. யாரும் பிச்சு போடாத இடமா பார்த்து தொங்க போட்டுருங்க. ஒரு முறை பண்ணி பாருங்கள். இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே உங்கள் கிட்ட வந்துடுவாங்க. அல்லது ஃபோன் பண்ணுவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க, ஏதாவது ஒன்று நடக்கும்.
இது வந்து முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணும், அப்போ தான் ரிசல்ட் கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே நாளில் ரெண்டு மூணு பேரை கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. உறவினர்களுக்காக, நண்பர்களுக்காக, மன கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, காதலர்கள் ஒற்றுமைக்கு, பிரிந்து போன நபர்கள் யாராக இருந்தாலும் உங்கள்கிட்ட வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா பண்ணுங்கள். இம்மிடியேட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும், இதில் மாற்று கருத்தே கிடையாது. நம்பிக்கையுடன் பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.